ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா
நாதா ஜானகிலேசா
பார்க்கடல் வாசா நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே.
ஜானகிலேசா ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஆனந்தா அன்பை
ராகவனே ரமணா ரகுநாதா.
ஆ யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத துதித்தாரே.
நேரம் கேட்டு போனேன் பாரு.
யாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வைதேகிநாதா வடமலை ராதா ஆனந்தா அன்பைத்தா ராகவனே ரமணா
ரமணா ரகுநாதா
பார்க்கடல் வாசா ஜானகி
ஜானகிநேசா
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ஜானகி நேசா.
நன்றி சுவாமி. எனது நாட்டு மக்களுக்கும் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க. குயில் போன்ற குரலால் வசியம் செய்து கொண்டிருக்கும் மகளே வாழ்க, நீ வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
மகிழ்ச்சி சுவாமி, உங்கள் ஆசீர்வாதம்
நல்ல முயற்சியும் அதற்குண்டான பயிற்சியும் குருநாதர்களுடைய ஆசியும் இருந்தால் வெற்றி உமக்கே.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
அந்த வகையில் அழகான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ்நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பு தமிழர் பண்பாடு, பண்பாடு குறையாமல் வரவேற்றதனாலே அகமகிழ்கிறேன். என்றும் உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மையை இனிமை நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, அழியாத தமிழ் போல் நிலையாக நீ வாழ வேண்டும் என்ற வாழ்த்தோடு, தமிழும் முருகன் வெவ்வேறு அல்ல, தமிழ்தான் முருகன், முருகன் தான் தமிழ், தமிழ் கண்ட முருகனாக குறிஞ்சி நிலத்தில் உன்னை வாழ்த்துவது கடமையாகும். கால் நொந்தேன் நொந்தேன் கடிக வழி நடந்தேன், யான் வந்த தூரம் எளிதென்று கூணல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம் என்று கேட்டால் அவ்வை மூதாட்டி. அதுபோல அல்லாமல் அற்புதமான ஒப்புடன் முகமளந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டால் உண்பது எமர்தமாகும்.
உண்பது அமிர்தமாகும்,
முப்பழம் ஒடுபால் அந்த முகம் கெடுத்துடுவாராயின் கப்பிய பசி.
கப்பிய பசியும் கடும் பசியாகும் தானே இருக்காங்க.
இல்ல வந்தவங்களுக்கு வரவேற்பு எப்படி கொடுக்கணுமா? வாங்க
வாங்க, எதுவுமே வீட்டுல இல்லைன்னா கூட வாங்க சாப்பிடுறீங்களான்னு கேட்கணும், சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும்.
சாப்பிடலான்னு கேட்கக்கூடாது. சாப்பிடலான்னு கேட்கிற வீட்டுல சாப்பிடவே கூடாது.
ஏன் சுவாமி?
சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
அது உண்மைதான்.
சாப்பிடுங்களான்னு கேட்டா அங்க ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம்.
சாப்பிடுங்க அப்படின்னா
சாப்பிடுங்கன்னா எல்லாம் இருக்கு, சாப்பிட சொல்ற மனசு இருக்கு.
ஆமா,
சாப்பிடுறீங்களான்னு கேட்டா அவங்க சாப்பிடாம போயிட்டா தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்னம்மா.
அது சில பேர் அப்படி. ஒரு சில பேர் இப்போ சாமி நீங்க சொல்றது வாஸ்தவம்.
அப்ப எப்படி சொல்லணும்? எப்படி
பசியோட இருக்கவங்கள சாப்பிடுறவங்க வாங்கன்னு தானே சொல்லணும்.
ஆமா,
சாப்பிடாதவங்களாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்களே ஏன்?
இங்க எல்லாம் மாறி போய் கிடக்கு.
அதுதான் பிரச்சனைங்க.
கழுதை சொல்லுவாங்கல்ல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
ம், கழுதைக்கு எப்படி தெரியும்?
கழுதை கற்பூரம் இல்ல, கழு தைக்க தெரியும் கற்பூர வாசனை.
தெரியாது. ஆமா, ம், ஆமா, பிரிக்கணும்.
கழு தைக்க அந்த வார்த்தையை பிரிக்கணும். கழுன்னா ஒரு கோரை, கோரையில பாய் தைக்கும் போது கற்பூர வாசனை வரும்.
கோரை, ஆமா, வாசனை வரும் அது வாடும் பொழுது.
நம்ம எல்லாம் கோரைப்பாயில படுத்தோம்.
ம்,
அந்த கோரைப்பாயில வர்ற கற்பூர வாசனை அந்த பூரன் தேளு பாச்சை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷப்பூச்சிகள் வர விடாம தடுக்கிற சக்தி வாய்ந்தது.
வீட்டுக்குள்ள எதுவும் வராது. அதான் உண்மை,
அதனாலதான் கழு தைக்க தெரியும் கற்பூர வாசனை மாறி போச்சுல்ல.
உண்மை மாறிடுச்சு.
அது மாதிரி இன்னைக்கு அன்னதானம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கையில என்ன சொல்றாங்க?
சாப்பிடாதவங்கெல்லாம் வாங்க, சாப்பிட்றவங்களை கூப்பிடுறது இல்ல.
அது மருவி போனது. இந்த மருவின விஷயங்களை நாம தெளிவுபடுத்த வேண்டியதான் இந்த பண்பாடான இந்த நாடக கலை.
ஆமா ஆமா, பண்புள்ள நாடகம் நாட்டுக்கு நல்ல பயனை தரும்.
அதனாலதான் பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகம் நல்ல பயனுக்காக சொல்வோம். அதனால வாழ்த்துவது கடமையாக.
வாழ்த்துங்களை கேட்போம்.
செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது,
தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
சொந்தம் இது. சிந்தாமணி ஜோதியை போல் உருவான பந்தம் இது. தங்கை அல்ல தாயானவள் கோடி பாடல் நான் பாட பொருளானாள் ஒரு தங்கரதத்தில்,
மஞ்சள் நிலவு
ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. கண்ணீரில் நான் நீராட்டினார் என் ஆசை தீராதம்மா.
300 நாள் சீராட்டினாள் என் பாசம் போகாதம்மா.
என் ஆலயம்
பொன் கோபுரம்
ஏழு ஏழு ஜென்மங்களானாலும் மாறாதம்மா. ஒரு தங்கரதத்தில்
பொன் மஞ்சள் நிலவு.
ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு. ராஜாவை நான் ராசாத்திக்கு துணையாக பார்ப்பேனம்மா. தேவர்களில் பல்லாக்கிலே ஊர்கோல வைப்பேனம்மா. மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வப்புலவர். மனிதன் நான்கு நிலையை கடக்கணும். கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி, பிரம்மச்சாரி.
ம்.
எதையாவது ஒன்றை கொடுத்தாத்தே அன்பு வருது.
ஆமா.
கொடுத்தால் அன்பு வரும், அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவம் வரும், தவம் வந்தால் சிவம் வரும். அன்பே சிவம் அன்பிற்குண்டு அடைக்கும் தாள் அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ம். இல்லாம இருக்கு.
அப்படி இந்த இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற கருத்துக்களை பத்தியா யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவர் கேளீர் என்ன அன்புடை நெஞ்சம் தாங்கிறது என்ன செம்புல பெயர் நீர் போல தம்முடைய நெஞ்சம் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனது.
ம். ஆமா.
என்ன அர்த்தம்? இந்த இலக்கிய காதல் எவ்வளவு அற்புதமா சொல்லுது. இந்த குறிஞ்சி நிலத்துல ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு, காதல் இருக்கு.
இருக்கு.
அந்த காதலுக்கு தான் இந்த பாட்டு பாடப்படுது.
ஆமா.
இந்த காதல் எப்படி தெய்வம் போல வந்தார், தெய்வ புணர்ச்சியா அதுக்கு பேரு.
வந்தாரு. ஆமா.
உடல் புணர்ச்சி அல்ல, மனசு சேர்ந்தது.
இல்ல. ம்.
செம்புல பெயர் நீர் போல தாம் கலந்தனவே. எது? அன்புடை நெஞ்சம்.
அன்பு.
அப்படின்னா யாரு? உங்க அப்பா யாரு, எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
ம். யாரோ உங்க அம்மா யாரோ நீ யாருன்னு தெரியாது.
எங்க அம்மா யாரு, உங்க அம்மா யாருன்னு தெரியாது. நான் யாரு, நீ யாருன்னு தெரியல. ஆனா உன் மனசு எனக்கு பிடிச்சிருச்சு, என் மனசு ஒன்ன விரும்பிருச்சு.
ம். அப்படின்னு சொல்றாங்க.
எது போல மழை நீர் விழுந்தா செம்மண்ல விழுந்தா செவப்பா மாறுது.
ம். ஆமா.
தண்ணி செம்மல்ல விழுகும் போது செவப்பா மாறுற அந்த தண்ணியை அந்த சிவப்பு நிறத்துல இருந்து பிரிக்க முடியாது.
ம். பிரிக்க முடியாது.
எப்படி சிவப்பு நீரா மாறினதை பிரிக்க முடியாதோ
அதனாலதான் மழை நீர் விழுகிற இடத்தை பொறுத்து தான் தரம் மாறும்னு சொல்லியிருக்காங்க
அது போல நம்ம ரெண்டு பேருடைய மனசு ஒன்னா கலந்துருச்சு, பிரிக்க முடியாதுன்னு. இது ஒரு காதல்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல.
இந்த காதலுக்குள்ள வீரம் இருந்தது, ஈரம் இருந்தது, இரக்கம் இருந்தது, தயவு இருந்தது, பொறுமை இருந்தது, சாந்தம் இருந்தது.
ம்.
அத்தனையும் இழைவாக இந்த குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன் குமர கடவுள் முருகனுடைய தயவால இங்கே நீ வாழக்கூடிய உன்னை பற்றி சில விவரங்களை நான் அறிய வேண்டும் என்றா வா கேட்கவா?
ஆமாம் சுவாமி. ஆமா, விவரங்களை கேட்க வேண்டியது உங்களுடைய கடமை.
ஆமா,
அந்த விவரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
கடமை.
இப்ப சன்னியாசம் அப்படி சொன்னாலே எதுவுமே இல்லாம போறதா சன்னியாசம் நினைக்கிறாங்க.
ஆமா.
கிடையாது. எப்போ ஒரு பொருள் மீது நம்ம ஆசைப்படுறோம், அந்த ஆசைப்பட்ட பொருளை பிறருக்கு கொடுக்குற பாருங்க, கொடுத்ததுக்கு பிறகு ஏண்டா கொடுத்தோம்னு யோசிக்காம எப்ப நம்ம மனசு இருக்குதோ அப்பவே அது சன்னியாசம் தானா.
நீங்க எது செஞ்சாலும்
ஒரு விஷயத்தை வெறுத்துட்டோம்னாலே, வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாலே, பிறர் கொடுக்கலாங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துட்டாலே அது சன்னியாசம் தான்.
எது செஞ்சாலும் நம்முடையது இல்லைன்னு நினைக்கணும். நான் சொல்றேன், நமோ நம்ம, நம்மன்னா இல்லை, நான்னா இல்லை, என்னுடையது, நான்னா என்னுடையது, நம்மன்னா என்னுடையது இல்லை, என்னுடையது இல்லை, என்னுடையது இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருக்கணும்.
எல்லாமே. ம். ஆமா,
எது கொடுத்தாலும் இறைவன் கொடுத்தது, அதுல கொஞ்சம் வச்சுக்கோங்க.
அவ்வளவுதான்.
நம்மோட்டுன்னு நினைச்சிட்டோம்னா அங்கதான் பிரச்சனை வருது.
பிறக்கும் போது எதை கொண்டு வந்தோம், போகும் பொழுது எதை கொண்டு போக போறோம்.
கதவை
மனிதராக ஒரு முறை வாழும் பொழுது செம்மையாக வாழ்ந்து விட வேண்டுமே சுவாமி.
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான், வாழு வகை தெரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு
மனுஷனா வாழவே தெரியலங்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாம் புரிஞ்சுக்கிட்டா, ஆனா மனுஷனா வாழ தெரியலையே.
மனிதனாக வாழும் உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் நாக்குன்னா எல்லார் நாக்கையும் சொல்லல, நிலைகட்டு போன நயவஞ்சகரி நாக்கு தானதுன்னார்.
நாக்கு, நய வஞ்சகரின் நாக்கு. ம்.
எவ்வளவு அற்புதமா ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, நீங்க கேட்க வேண்டிய விஷயங்களை கேளுங்க, அதுக்கப்புறம் பேச வேண்டியது பேசுங்க.
அப்படின்னா அவ்வளவு அர்த்தமான இந்த உலகத்துல எல்லாத்தையும் விட்டவர் தான் சாமியார்.
ஆ.
சாமியார்கள் எதையுமே வச்சுக்கப்படாது.
ஆமாமா.
கொடுக்குறவங்க தன்னோடது இல்லை, இறைவன் கொடுத்தது, அதுல இருந்து கொஞ்சத்தை கொடுக்குறேன்னு அள்ளி கொடுக்காட்டினாலும் கிள்ளி கொடுக்க.
ம், கிள்ளி கொடுக்கணும்.
அதுதான் கை படைத்த ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கருத்து அதுதான்.
ஆமா,
நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போது சொல்லுவாங்க, சின்ன பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க,
பருப்பு கடை பருப்பு கடைன்னு சொல்றது. அம்மாவுக்கு கொஞ்சம், அப்பாவுக்கு கொஞ்சம், சித்தப்பா கொஞ்சம், நாய்க்கு கொஞ்சம், வீட்டில் உள்ள கோழி கொஞ்சம்னு கழுவி கழுவி கொடுக்கறது.
பக்கத்து வீட்டு கொஞ்சம் பெரியம்மா எல்லாருக்கும் கொடுத்து வாழணுங்கிறத சின்ன பிள்ளையில ஊட்டி ஊட்டி வளர்த்தோம்.
ஆ. ம்.
இப்போவெல்லாம் பிள்ளைய அழுதுச்சுன்னா என்ன, அந்த காலத்துல பிள்ளைய அழுதுச்சுன்னா தாத்தாவோ பாட்டியோ இருந்தா பிள்ளை அழுகுறான் தூக்கு என்னன்னு பாரு.
ஆ.
ஏன்னா அழுகும் போதே தெரிஞ்சுக்குவா அந்த குழந்தை எதுக்கு அழுகுதுன்னு.
ஆமா.
பசியில அழுகுதா, இல்ல எறும்பு கடிச்சிருச்சா, இல்ல உடம்பு சரியில்லையாங்கிறத உணரும் தன்மை தாய்க்கும் சேய்க்கும் இருந்தது.
ம். ஆமா. கண்டிப்பா ஒரு தாய் இப்ப குளிக்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை அழுகுதுன்னா தாய்க்கு தெரியல, ரொம்ப தொலை தூரத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை அழுகும் போதே தாய் மார்பகத்துல பால் சுரக்கும். ஆகா நம்ம பிள்ளைக்கு பசி எடுத்துருச்சு அப்படிங்கிறதா தாய்க்கு பிள்ளைக்கு உள்ள உறவு.
உணர்வு, அந்த உணர்வு தான்
இப்ப பிள்ளைக்கு பசிச்சாலும் தாய் ஊட்டுறதில்ல, இப்படி கிண்ணத்துல ஓட்டு வச்சுறது, செல்ல எடுத்து கையில கொடுத்துறது, அது சாப்பிடுதோ சாப்பிடலையோ.
தாய். அப்படி போச்சு.
ஆமா,
எப்படியெல்லாம் வளர்த்த பிள்ளைகளை இன்னைக்கு அலைபேசியை காட்டி கொடுத்துட்டு நம்ம வாட்டில் பேசாம இருந்துடுறோம்.
எதை செய்தாலும் செம்மையாக செய்ய வேண்டும்.
அது
அது நம்ம உடை அணிந்தாலும் சரி, சாப்பிட்ற உணவுப் பொருளா இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருள்ல கவனமாக இருந்து சாப்பிட்டோம்னா அது உடல்ல சாரும்.
கண்டிப்பா
எங்கேயோ ஒரு சிந்தனையோடு நம்ம சாப்பிட்டோம்னா அது சேர வேண்டிய இடத்துல போய் சேராது.
சேராது இல்லையா?
ம்.
உணவு குழாயும் மூச்சு குழாயும் ஒரே இடத்துல இருக்கு.
ஆமா
சாப்பிடும்போது தொண்ண தொண்ணு பேசாதேம்பாங்க.
ஆமா.
ஏன் பேசக்கூடாதுங்கிறாங்க?
கொஞ்சம் புறையேறுச்சுன்னா இங்கிட்டு உள்ளது இங்கிட்டு நாசியில் அடைச்சிரும்.
அப்ப உணவு குழாயில உணவு போற போது மூச்சு குழாயில மூச்சு போறதுக்கு இடம் இருக்கணும், குறைவா இருக்குமா?
இருக்கணும்.
அப்ப பேசக்கூடாது. பேசினா மூச்சு குழாய் விரிவடையும் போது உணவு குழாய் தடைபடும். உணவு குழாய் தடைபட்டா சோறு மேலே ஏறிக்கிறோம். அதனாலதான் புற ஏறி சாகிறவங்க நிறைய.
யாரோ நினைக்கிறாங்கன்னு இப்ப சொல்றோம்.
அது அதை தவறுன்னு சொல்லாம சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த வார்த்தை. அப்புறம் மேலே மண்டையில ரெண்டு தட்டு தட்டணும்.
ம். ஆமா, அப்பதான் சோறு கீழே விழுகும், இல்லாட்டி நாசில ஒட்டிக்கிறோம்.
இளவே இருக்குல்ல. பொம்பளை பிள்ளையெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது தலையை அள்ளி கட்டிக்கிட்டு நல்லா இருக்குதுங்க.
ம். ஆமா சுவாமி,
இப்போ உள்ள காலம் வெளியில வரும்போது பூரா தலையை விரிச்சு போட்டுக்கிட்டே தெரியுது.
அதுதான் அந்த உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு.
பொம்பளை பிள்ளைய குளிச்சு விட்டு சாயந்தர நேரத்தில் வாசப்படியில் உட்காராதுன்னு சொல்லி வளர்த்தாங்க.
ஆமா.
ஏன் மாலை நேரத்தில் உட்காரக்கூடாதுனாங்க?
ம்.
அந்த நேரம் தான் இரணியனை கொன்ற நேரம்.
ஆமா,
அதனாலதான் பொம்பளை பிள்ளைய தலையை விரிச்சு போட்டு வாசப்படியில் மாலை நேரம்.
வாசப்படியில் உட்காரிய குடும்பத்துக்கு ஆகாதம்மா நான் சொல்றது இருக்கு.
எவ்வளவு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் மூட பழக்க வளம்ட்டாங்களே.
நம்ம பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளையில விபூதியை பூசி நெத்தியில ஒரு குங்குமத்தை வச்சு கழுத்துல ஒரு ருத்ராட்சம் போட்டா என்ன இப்பவே அவனை சாமியார் ஆக்கிட்டியாங்கிறேன்.
அதுதான். ம். அப்படிதான் சொல்றாங்க.
ஆனா சின்ன பிள்ளையில
கொஞ்சம் மஞ்சள் குளிச்சு நல்லா தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சுக்கிட்டு வந்தா என்னையா பட்டிக்காரத்தனமா தெரியுதேங்கிறாங்க பிள்ளைகள.
இன்னைக்கு மஞ்சள் குளிக்காதனுடைய விளைவு என்ன தெரியுமா சொல்றேன்.
ஆ.
இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தை ஊட்டி வளர்க்கணும்.
ம்.
ஆன்மீகத்தை சொல்லி கோயிலை கும்பிடணும், சாமி என்னதுன்னு சொல்லி வளர்த்தா அவன் கொஞ்சம் ஒழுக்கத்தோடு வளர்வேன், கொஞ்சம் பயத்தோடு வளர்வேன்.
ம்.
அதுதான் சரியா இருந்துச்சு.
அதனாலதான் அன்னைக்கு பாடசாலைன்னு இருந்ததுல பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுனால இத்தனை மணிக்கு எந்த நிக்கிறோம்னா இத்தனை மணிக்கு குளிக்கணும், இத்தனை மணிக்கு தான் பாடம் கற்றுக் கொடுப்பேன்னு சொன்னாரு.
அப்படி
அப்ப குருநாதர் சொல்றதை எல்லாம் கேட்டு பிள்ளைங்க படிச்சதுனால எல்லாத்தையும் கத்துக்குச்சுங்க. இப்ப அப்படி இல்லை.
தாய் உடலை கொடுத்தா, இறைவன் உயிரை கொடுத்தான், தந்தை வீரியத்தை கொடுத்தான், அதுபோல குருநாதர் அறிவை கொடுத்து இந்த உலகம் என்னதுன்னு சொல்லி கொடுத்த வாத்தியார்களை மதிக்கணும்.
ம். உயிரை கொடுத்தாரு கொடுத்தாரு. ம்.
அப்படி குருமார்களால் எல்லாரும் செம்மையாக வாழ்ந்த காலம். நீ சொன்னது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும்போது எந்த எல்லாத்துக்கும் பாரு, பிள்ளையெல்லாம் எப்படி ஆகி போச்சு, தாயார் தான் காரணம்.
ம். ஆமாமா, அதை நான் ஏத்துக்கிருவேன், கண்டிப்பா ஏத்துக்கிருவேன்.
அப்ப எந்த குழந்தை ஏத்துக்கிறியா? அப்ப மண்ணை போலதான் வளரக்கூடிய பயிர், நல்ல குடும்பத்து பிள்ளையே அப்ப நடவுடை பாவனை.
பயிர் வரும், தாயின் வளர்ப்புல தான் வரும். பேசுற பேச்சுல நடக்கிற நடவடிக்கையில தான் தெரியும்.
அதனாலதான் நிலத்தில் கிடந்தவை கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தோடைய வாய்ச்சொல்.
ம்.
முடிச்சுட்டேன். ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
10.
10 மாசம்.
ஆமா, 10 மாசம் தாய் சுமக்கிறா.
யார் சுமக்கிறா? அப்புறம் 10 மாசத்துல பிறக்கிற பிள்ளைக்கு 12வது மாசம் பிறந்த நாள் கொண்டாடுறமே.
2 மாசம் அப்பன் சுமந்தாத்தே அது அங்க புள்ள பிறக்கும். இந்த கழுதை சுமக்காம விட்டுருச்சுன்னா புள்ள பிறக்காதீங்க.
அப்பாவும் சரியா இருக்கணும், அம்மாவும் சரியா இருக்கணும்.
ம்.
அம்மா 10 மாதம் சுமக்கிறதுக்கு அப்பா 2 மாதம் சுமக்கிறார். பிந்தைநாதம் பிந்தநாதம் பரநாதம் பராபரநாதம் என்ற ஐவகை நாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவிலே ஒரு நாள் தாயோட கருவறைக்கு போகுது. புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கு, 7வது நாள் மலர்ந்திருக்கு, 30வது நாள் முழு பிண்டமாகும், 2வது மாதம் தலை உண்டாகுது, 3வது மாதம் வயிறு உண்டாகுது, 4வது மாதம் பாதம் உண்டாகுது, 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, 6வது மாதம் ஜீவன் உண்டாகுது, 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, 10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது. இங்கதான் தனஞ்சயன் என்ற வாயுவால் தனஞ்சயங்கிற காத்துனால உந்தி தள்ளப்பட்டு குழந்தை வெளியில வருது.
ம். ஆமா,
பாரு, இந்த பிறப்பை யாராலையும் தடுக்கவும் முடியாது, உண்டாக்கவும் முடியாது. அது இறைவன்.
பக்தி இருக்கணும், தமிழ் இருக்கணும், தமிழ் பேசணும், தமிழ்நாட்டில் வாழணும்னு எல்லாம் சொல்றோம்.
இப்ப தமிழ்,
இதுக்கெல்லாம் முன் உதாரணமா புராணங்கள்லையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பெரிய புராணத்துல 63 நாயன்மார்கள் சொல்றோம். 63 நாயன்மார்கள் முத பக்தி மார்க்கமா போறாங்க.
ஆமா,
பக்தி மார்க்கமா தனியா போகல. ஒரு சில பேர் தனியா போறாங்க, ஒரு சில பேர் கணவன் மனைவியாவே போறாங்க.
குழந்தைகளோடு,
அவங்களும் சொன்னாங்க, காரைக்காலமையார் கூட பக்தி மார்க்கத்தை வளர்க்கணும்னு தான் நினைச்சாங்க, மறுபடியும் திருமணம் பண்ணிக்கிட்டு போகணும்னு நினைக்கல.
ஆமா, நினைக்கல.
அதனாலதான் 63 நாயன்மார்களையும் பெருமையா சொல்லிட்டு இருக்கோம்னா காரணம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை.
எல்லா
தனக்குன்னு எதையும் வச்சுக்கல, இறைவனே பிள்ளை கறி வேணும்னு சொன்ன உடனே உடனே கொடுத்த.
பிள்ளை பசத்தை விட்டார்னு அர்த்தம். கடந்த ஞானியரும் கடப்பரோ மக்கள் மேல் காதல் அப்படின்னு ஒரு சொல்லுது. அப்படின்னா ஞானி என்ன சொன்னாரு? திருத்தொண்டர் தன் பிள்ளை மேல வச்சிருந்த பாசத்தை விட்டார்னு அர்த்தம். நீ சொல்ற மாதிரி எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை இல்லை, தாயார் வளர்க்குற பிள்ளை, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. கருவில குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் 6வது மாதம் வந்த உடனே 7வது மாதம் வளகாப்பு கொண்டாடுற. ஏன் வளகாப்பு கொண்டாடினா கருவில் இருக்கிற பிள்ளைக்கு நினைவாற்றல் வருது. தாய் சந்தோஷமா இருந்தா பிள்ளையும் சந்தோஷமா இருப்பேன். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா வயிற்றுக்குள்ள புள்ள அழுகும். அது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால கருவில பிள்ளையை சுமக்கிற தாய்மார்கள் கோயில்களுக்கு போங்க, நல்ல கதைகளை கேளுங்க, நல்ல சங்கீதம் கேளுங்க, வீர வரலாற்றுக்களை படிங்க. அதெல்லாம் விட்டு விட்டு தொலைக்காட்சி பொட்டிக்கு முன்னால் உட்காந்து சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தா புள்ள ஒழுங்கா பிறக்காது. முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாளைய தலைமுறையை வளர்ப்போம். அதனால வண்டு விழிகற்கேடு மொழி மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
வண்டு விழிகற்கடு மொழி மாதே மாதே மாதே
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
மலை
வண்டு விழிகற்கண்டு மொழி மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், அமைத்திருப்பது பரன், பேசுவது வணங்குவது மூன்றெழுத்து கூட்டம்.
ஆமா சுவாமி, ஆமா, ஊர் மேற்பாடி. பரன், தமிழ், குகன். நாங்க காவல் காக்க தான் வந்திருக்கேன் சுவாமி.
காவல் காக்க முடியுமா? யாரு காத்தா?
இந்த இடத்த நான் காக்குறேன்.
எங்க யாரு காத்தாலும் காவல்ல பிரச்சனை இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, பிரச்சனை இல்லாத காவல் எங்கேயும் இல்லை. இது நேரம் வரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி,
இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க.
பிரச்சனை தான், சோதனை தான் சாதனை.
நீங்க எங்க போனாலும் அது பிரச்சனை தானே, அது உண்மைதான்.
சோதனை தான் சாதனையாக்கும். கால் வைத்தால் கலக, நாள் கடந்தால் நன்மை. புடம் போட்ட தங்கம் தான் அணிகலனாகுது, வளைந்த மூங்கில் தான் பல்லாக்களை ஏறுது.
நல்லா இருக்கும், ஏறும்.
அதனால சுட சுடர மின்னும் பொன் போல இந்த இடத்துல உன் பெருமை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்குத்தான் ஒரு பரீட்சை.
ஓஹோ, என்ன பரீட்சை?
அந்த பரீட்சை என்னன்னா, காக்க முடியுமா? காத்தவங்க எல்லாரும் காக்க முடியாம போச்சு. பெண்களுக்குரிய பருவங்கள், அடைந்திருக்கும் பருவம், ஆடிப்பட்டம், காற்றுள்ள போது பருவத்தை பெரியோக செய்தார்.
எழுவகை மங்கை பருவம், தேடி விதைக்கணும், தூத்திக்கணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்வது போல.
பருவகாலத்தை வீணாய்
பர்வகாலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ
பாழாக்கி விடலாமோ,
அம்மா.
பருவிக விதி தன்னை,
பருவிய விதிகளை
பருவிக விதி தன்னை மாற்ற எவராலாகும் சுவாமி சுவாமி,
மருவிய விதி தன்னை மாற்று.
மாற்ற எவராலும் ஆகாது சுவாமி.
விதி ஒண்ணு இருந்தா
காவலுக்கு வந்தது விதி, இப்ப நீங்க சந்திச்சது விதி, நான் காவல் தான் பார்க்கணுங்கிற கட்டாயங்கிறது விதி. இதுல விதி இல்லாம ஏன் சுவாமி விதின்னு ஒண்ணு இல்லைன்னா காட்டுக்குள்ள இருந்த என்ன எங்க அப்பா வந்து கண்டெடுத்திருப்பாரா?
விதி விதின்னு வீட்டுக்குள்ள இருந்தா சோறு கிடைக்காது. மதிப்பு
வள்ளின்னு பேர் வச்சிருப்பாரா? இப்படி இவ்வளவு பெரிய பிள்ளை வரைக்கும் வளர்த்திருப்பாங்களா?
நீ காட்டுக்குள்ளே கிடந்தாலும் சத்தம் போடாம இருந்தா உங்க அப்பன் காதுல கேட்டிருக்குமா?
சத்தம் போடணுங்கிறது விதிதான்.
நீ குவா குகான்னு கத்துனதுனாலதான் அவர் காதுல விழுந்து அவர் தூக்கிட்டு போனார்.
இப்ப தானே பிள்ளை இப்படிதான் பிறக்கணுங்கிற விதி இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதே போல ஒரு குழந்தை பிறக்கணும்ன்ற விதி இருந்தாத்தேன் அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் நடக்கணுங்கிறது.
போன வருஷம் போன தேர்தல் வரைக்கும் மக்கள் பார்த்து யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆமா,
இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, யார் நமக்கு ஓட்டு போடணுங்கிறத அவங்க தீர்மானம் பண்ணி ஓட்டு சீட்டில் கை வச்சாச்சு. எங்க வீட்டில் 4 ஓட்டு இருந்துச்சு, 2 ஓட்டை காணும்.
என்ன எப்படி போச்சு? எப்படி?
நான் எங்கே போய் கண்டுபிடிச்சி நீ சேர்க்கிறது? சரி விடுங்க, இது பெரிய இடத்து பொல்லாப்பு, ஏதோ நடக்குது, இதை வேடிக்கை பார்க்குது இந்த மக்கள்.
சரி விடுங்க சுவாமி.
நான் என்ன சொல்றேன், அப்ப தீர்மானம் விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
நீங்க இப்படி சொன்ன
அந்த அறிவு இல்லை நான் பேசுறேன்ல,
யாரை வேணாலும் பகச்சுக்கலாம், பகச்சுக்க கூடாது நாட்டுல. நீங்க கேட்டா உங்களுக்கு ஒரு ஓட்டு, அவர் கேட்டா அவருக்கு ஒரு ஓட்டு. வேணும்னா பாருங்கன்னு கொண்டாந்து கொட்டிட வேண்டியதான் வடிவேல் மாதிரி.
கொடுத்துட்டு அப்புறம் தெருவில் கிடக்க வேண்டியது. அட ஏம்மா நீ வேற, அதை விடு.
ஏன் சாமி ஒருத்தருக்கு போட்டு பொல்லா ரெண்டுக்கு செல்லாம போட்டு போக வேண்டியதே.
அதனால நான் என்ன சொல்றேன், அப்படி வாழ்க்கை தேவையில்லை. மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல்.
கண்டிப்பா.
மன உறுதி வேணும்ல.
ம் கண்டிப்பா
ஆனாலும் அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கத்தானே செய்யுது. சரி அது போட்டேன். அதனால விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு இருக்கு.
இருக்கு.
அறிவோடு உனக்கு சொல்றேன், நான் பேசுறதுக்கெல்லாம் எழுத்து எழுத்து பேர் இல்லை.
எகத்தேக்க சுவாமி பேசுறேன், ஏதோ இன்னைக்கு தான் கொஞ்சம் வாய் திறந்தேன்.
பேசுறது இல்ல, பேசணும் இல்ல, பேசணுங்கிற என்ன வருது இல்ல.
நீங்க பேசினாதான் நிப்பாட்டவே மாட்டீங்களே, அதனால ஊட ஊட வர்ற மாதிரி இருக்கு.
சரி, அது பேசணும், அது முயற்சி வாழ்த்துக்கிறேன்.
ஆமா, நன்றி சுவாமி.
அந்த முயற்சி சிறப்பா இருக்கட்டும். அந்த முயற்சி பண்ற பாரு, அதான் மதி.
ஆமா சரி.
அதனால என்ன சொல்றேன், அந்த மதியோட உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வந்தேன்.
மாப்பிள்ளையா?
ஆமா.
என்ன சுவாமி திடீர்னு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து வந்திருக்கீங்கிறீங்க?
ரொம்ப வெக்கப்படாத, காலெல்லாம் கோலம் போடுது.
மாப்பிள்ளைக்கு சிறப்பு தான் சொல்லுங்க, பிடிச்சிருந்தா நான் திருமணம் பண்ணிக்கிறேன்.
வெக்க இருக்கணும். வெக்கப்படுறவ தான் பெண்ணு.
ஏன் சுவாமி?
வெக்கப்பட்டால் தான் பெண்மை.
ம்,
ஆணுக்குள்ள ஒரு பெண்மை இருக்கு, பெண்ணுக்குள்ள ஒரு ஆண்மை இருக்கு.
ஆண்மை இருக்கு.
அதனாலதான் குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். ஏப்பா பொண்ணு வாக்க போனீங்களே, பொம்பளை பிள்ளை எப்படி? குணத்துல பசு மாதிரி அப்படின்னா சாந்தமானவன் அர்த்தம்.
ஆமா, இப்ப உள்ளவங்களாம் பசுமா என்ன கொண்டு கட்டுத்தரில் கட்டி போடுவாங்க. ம்,
அதுக்காக பால் கறக்குமா நான் கேட்கறது? என்ன கேள்வி?
அப்படிதான் கேட்கிறாங்க ஆளுங்க.
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யார் சுவாமி?
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, நீ ஓடி வா அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.
ஆண்டவா வேலவா வடி வேலவா வேலனாக வந்திருக்கும் வேலவா
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, நீ ஓடி வா அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற
ஓடிவா ஆண்டியாக நிற்கும் ஆண்டவா.
வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, மணாளனுக்கு, வெற்றிவேல் அரோ வள்ளி மணாளனுக்கு.
அரோ அரோ இருங்க. ஒரு தடவை சொன்னீங்க சரி, ரெண்டு தடவை சொன்னீங்க சரி, அது என்ன அந்த இடத்தையே அழுதுறீங்க? முருகனை சொல்றது சரி, என்னைய கொண்டு எங்க சேர்க்கிறீங்களே எப்படி?
அதான் கூட்டத்தோட கோயந்தா போடக்கூடாது, என்ன சொல்றாருன்னு கவனிக்கணும்.
இது நீங்க பேசும்போதே நான் கவனிச்சேன், ஊரு ஓடும் போது ஒத்து ஓடக்கூடாது, என்னன்னு யாராவது நிறுத்தி கேட்கணும்னு சொன்னீங்க.
அதுக்காகத்தான் இப்ப நிறுத்தி வள்ளி மணாளனுக்கு அரோகரான்னு.
அவர் எப்படி வள்ளிக்கு மணாளன்? அவரு தெய்வானைக்கு மணாளன் ஆயிட்டாரே.
அதானே? இல்ல இல்ல, அதான் உண்மை.
இங்க பாருங்க, அண்ணன் மனைவி அண்ணி, பொன்னி, வள்ளி.
பாரு, அண்ணன் மனைவி, பொன்னன் மனைவி, வள்ளல் மனைவி, அதேதான்.
ஐயா இந்தாங்க இந்தாங்க.
அதனால உனக்கு இன்னைக்கு முருகனுக்கும் கல்யாணம். சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. சொல்லும் பகலும் இந்த அவனை
அவத்தையை விடுத்து,
அவனி
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமியில் கோள் சொல்லும் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது செல்லாது. ஒருத்தி புருஷனை என்ன பார்த்து கல்யாணம் பண்ணி சொல்றீங்களே, என்ன பார்த்து அடுத்த புருஷனுக்கு ஆசை போற மாதிரி தெரியுதா சுவாமி?
ஆஹா, பெருத்த அவமானம் சாமி.
நாய் முழிச்சத
கண்ணை கட்டிக்கிட்டு போய் கேள்வியில விழுங்க, நான் தயாரா இல்ல. வேற மாப்பிள்ளை பாருங்க, இல்லாட்டி வேற பொண்ணை பாருங்க.
ரொம்ப நடிக்காத.
வாங்க, நடிக்க தானே வந்திருக்கேன்.
என்ன நடிப்பு, முடியாதப்பா.
ம், ஆஹா ஆஹா, செட்டியாரே முடிச்சு எருக்களந்தூர்ல கட்டிடுவேன்.
அதுலயும் செல்லாதாம்ல, செல்லாதா? செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் மையம் வர்றாரு. என்னது இல்ல இல்ல, உன்னை விட்டுட்டு போற மாதிரி வழி இல்லை.
எருக்களந்தூர்ல வாத்தியாரையும் கட்டிடுவேன்.
நீ இங்க இருந்தா, நீ இந்த இடத்துல இப்படி இருந்தா, பூலோகத்துல அது வேள்வி மலைச்சாரல இருந்தா இப்படித்தான் உன் வாய் இப்படி இருக்கும்.
நான் வரல. ஏன் சுவாமி இவ்வளவு நாள் இருந்தனாலதான் எங்க அப்பாவே என்னை பார்த்து பெருமைப்படுறாரு.
அதனால உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்போம். இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன்.
ஓட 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 அள்ளி போட்டு நொறுக்கு.
பேசுறதுக்கு முன்னாலேயும் அடிக்கப்படாது, பேசுனதுக்கு பிறகு அடிக்கப்படாது. சரியா தொடங்கணும். எங்க இருக்குன்னு கவனம் இருக்கணும்.
இப்ப சொல்லுங்க.
புரியுதா இல்லையா?
இப்ப சொல்லுங்க.
செய்யும் தொழிலே தெய்வம். சத்தியம். எப்ப வருவான் வைத்தியநாதன் மகன், அது வரைக்கும் இரு. பத்தியம்.
போயிட்டு வாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு தாளும் பேனாவும் எடுங்க.
எதுக்கு?
அவர் சொன்னார்ல சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள் திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு, இல்லைன்னா அவர் பேரை நம்ம மாத்திரம். சரியா? முருகா ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா.
உங்களை போய் என்ன கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்றாரு முருகா. நீங்க முதல்ல வெளியில வாங்க.